உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஹீரோ யாரு அப்படின்னு கேட்டா ஜெலன்ஸ்கி நீ சொல்லணும், இல்லாட்டி பார்த்துக்க அப்படின்னு ஊர் உலகம் பூரா சுத்தி சுத்தி வந்து வாய் பேசினது யாரு? ஐரோப்பா. இப்ப அவனுங்க தான் மாட்டியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி உக்ரைனோட எதிர்காலம் போச்சு அப்படிங்கிறது யுத்தம் ஆரம்பிச்சோன்னே தெரிஞ்சு போச்சு. எவ்வளவு பெரிய நாடா இருந்தாலும் யுத்தத்தை தொடர்ந்து சந்திச்சா உருப்பட முடியாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவர்களோட பல விஷயத்தை விட்டு கொடுக்கணும். அப்படிதான் அன்னைக்கு சோவியத் யூனியன் அலாஸ்காவை விட்டு கொடுத்துச்சு. ஆப்கானிஸ்தான் யுத்தத்துல அசிங்கப்படாத அமெரிக்கர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமை மாறுச்சு. இந்த மாதிரி நீண்ட நாள் யுத்தம் அப்படிங்கிறது தாங்கக்கூடிய அளவுல இருக்காது. அவன் தகுதிக்கு ஏத்தாப்புல அடி உழுகும் மிதி உழுகும் அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படி இருக்கும்போது உக்ரைன் மட்டும் ஏமாத்திரம் அனுபவிக்குங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. ஆனா இது அப்படியே ஏத்து ஏத்து ஏத்துன்னு ஏத்தி விட்ட ஐரோப்பாவோட நிலைமை இப்ப கிழிஞ்சு தொங்குது. அப்படி ஐரோப்பா நிலைமை கிழிஞ்சு தொங்கும் போது என்னது கிழிஞ்சு தொங்குதா, ஒரே அடியா மண்ணை போட்டு மூடியே தீருவேங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கியோட ஆக்டிவிட்டி இருக்கு. என்னங்கிறத விரிவா பார்ப்போம். முதல்ல அமெரிக்கா ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமா உங்க பாதுகாப்புக்கு நீங்க தாண்டா பொறுப்பு. வெளியில இருந்து ஒருத்தன் வந்தா பாதுகாப்பு கொடுப்பான். உங்களோட பலம் அப்படிங்கிறது நீங்க தான் நிரூபிக்கணும். நீங்க எவ்வளவு ஃபோர்ஸா செயல்படுறீர்களோ அதை பொறுத்து தான் உங்க பலம் இருக்கும். நான் உட்கார்ந்துட்டே இருப்பேன், ஆனா நான் பலம் அப்படின்னு ஊரு பூரா சொல்லிக்குவேன் அப்படிங்கிற கனவெல்லாம் இன்னுமே உதவாது. நேட்டோ பலப்படுத்துறதுக்கு ஐரோப்பா தன்னோட பங்கை அதிகரிக்கணும். அது அமெரிக்காவுக்கு சமமா இருக்கணும். இவ்வளவு நாள் கூட அப்படிலாம் கிடையாது. ஏய் 4% ஜிடிபிக்கு வா அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. இப்ப அப்படிலாம் இல்லை, அமெரிக்காவுக்கு ஈக்குவலா பம்ப் பண்ணு அப்படின்ட்டாங்க. ஒரு சைடு அமெரிக்கா இருக்கும், இன்னொரு 50 அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் நில்லு இப்ப என்ன அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டாங்க ட்ரம்ப்போட நிர்வாகம். இப்ப 50க்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டா 50க்கெல்லாம் வரவே முடியாது. ஒரு 90 ஊத்தி சியர்ஸ் வேணா சொல்லாமே ஒழிய 50 எல்லாம் கொடுத்து நேட்டோவில் இருக்கணுங்கிற அவசியமே இல்லைன்னு பாதி பைய ஓடி போயிடுவேன். அப்ப மீதி பைய அரசியல்வாதி என்னைக்காச்சும் தோல்வியை ஒத்துருக்கார்களா? ஒத்துக்கிட்டா அவர்களுக்கு அரசியலுக்குள்ள நுழைஞ்சிருக்கவே முடியாது. மீதி பைய யாரு? பிரான்ஸு, ஜெர்மன் போன்றவர்கள் தான் ஐரோப்பாவுக்கான நேட்டோவை எக்ஸ்க்ளூசிவா உருவாக்குறோம் அப்படின்னு அவங்க மக்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சிருவார்கள். அதனால அந்த ரிசல்ட்டுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. இப்போதைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். காரணம் என்ன அப்படின்னா, ஐரோப்பிய யூனியனை மிரண்டு போயிருக்கு. அதுவும் அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் வச்சு செஞ்சுட்டார். அவர் மட்டும் இல்லை, பென்டகன் சீஃப் எல்லா பையனும் இறங்கி வச்சு யாரை செய்கிறார்கள் அப்படின்னா ஐரோப்பாவை தான். ஏன்டா மஞ்ச குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்களா? எங்க காசுல நீங்க தான்டா. நாங்க உலகம் பூரா போய் சண்டை போடும்போது பின்னாடி வாங்கடான்னு கூப்பிட்டா ஒரு 10 பேரை அனுப்புறது. எது? மொத்த நாடு சேர்ந்து 10 பேரை அனுப்புறது. அனுப்பிவிட்டு ஒட்டு மொத்தமா மிரட்டிக்கிட்டு இருக்கிறது உலகத்தையே.
கடைசியில காசு செலவு பண்றது நாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சுட்டார்கள். உங்க பவரை உங்க காசை யூஸ் பண்ணி குடுக்கடா, காட்டுக்கடா, எங்க காசுல மஞ்ச குளிக்க முடியாது அப்படின்ட்டார்கள். இதுக்கப்புறம் அலற ஆரம்பிச்சவர்கள் எங்க போய் அவர்களோட மனநிலை நின்றுச்சுன்னா, ஐரோப்பால உள்ள ஒட்டுமொத்த துருப்புக்களையும் அமெரிக்கா திருப்பி கூப்பிட்டுக்கும் அப்படிங்கிற அச்சத்துக்கே வந்துட்டார்கள். அப்படியும் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அவர் குறைச்சிட்டார், 20,000 வீரர்களை அமெரிக்காவுக்கே கூப்பிட்டுக்கிட்டாரு. இப்ப மீதி உள்ள துருப்புக்களையும் அமெரிக்காவுக்கே கூப்பிடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உத்தரவு கூட வரும் அப்படின்னு நடுங்கி போயிருச்சு ஐரோப்பா. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் எல்லாத்தையும் கூட எதிர்ப்பாரு, நான் கூட தான் செய்வேங்கிற ஆளு. அதனால இந்த உத்தரவு வரும், வந்தாலும் ஒரு பர்டிகுலர் பீரியடை லாக் பண்ணி இந்த பீரியடுக்கான சம்பளத்தை நீ இப்ப என் கையில ஒப்படைச்சே ஆகுறேன்னு சொல்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா இங்கேயே நிக்க வச்சு நீ சம்பளம் போட்டே தீர்ற, இல்லாட்டி டாரிஃப் போட்டுருவேன்னு மிரட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நல்லா சிக்கிக்கிச்சு ஐரோப்பா அமெரிக்கா கிட்ட. இப்படி ஒரு சூழ்நிலைய யாருமே எதிர்பார்க்கல, அவனுங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதுக்கு நடுவுல ஜெர்மனோட இன்டர்னல் அரசியலையும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருச்சு அமெரிக்கா. அதனால ஏகபோகமா உலகத்துல எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் ஜெர்மன் அங்க தலையிடும் அப்படின்னு ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துல ஜெர்மன் சான்சலரே பேசினாரு. அதுக்கப்புறம் நம்ம காலில் விழுந்ததெல்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் பேசக்கூடிய திமிரு எங்க இருந்து வந்துச்சு? இந்த மாதிரி எந்த சூழ்நிலையும் அனுபவிக்காதனாலதான். இப்போ ஒவ்வொன்னா வருதா? ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் அடிச்சது பத்தாது, ஜெர்மன் சான்சலரையும் தனியா கூப்பிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெர்மன் சான்சலர் கட்சியையும் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் சிறப்பா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஐரோப்பாவை தூக்கி போட்டு மிதிக்க கிழிச்சு தொங்க விடும்போது அண்ணன் ஜெலன்ஸ்கி ஒரு அறிக்கையை விடுறார். என்ன அப்படின்னா, 500 பில்லியனுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், கனிம வளத்தை அமெரிக்காவுக்கு தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. என்னையா பொசுக்குன்னு இப்படி சொல்ற? ஏய், ஆழம் பார்த்து காலை விடு, யாரை பார்த்து பேசுற, இப்ப தெரியுதா அப்படின்னு கூட உள்ள ஆட்களே பதறி இருப்பாங்க. யூஎஸ்ஏ தான் நிறுத்தி விட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் நான் கனிம வளங்களை கொடுக்கணும்னு? அவன் கொடுக்கறதுக்கு கேட்கல ராஜா, ஏற்கனவே கொடுத்ததுக்கு நான் அள்ளிட்டு போறேன்னு தான் சொன்னேன், உன் அனுமதியே கேட்கல அப்படிங்கிற மாதிரிதான் சவுண்டு வந்திருக்கும். ஆனா இப்படி போட்டு விட்டாரு. இப்படி போட்டு விட்டதோட முடிஞ்சிருந்தா இவரோட ஜாதகத்தை மட்டும் மாத்தி அமெரிக்க உளவுத்துறை எழுதிட்டு போயிருக்கும் பேசாம. மனுஷன் என்ன பண்ணிட்டாரு? இவருக்கு தெரிஞ்சதும் பிடிச்சதும் என்ன? அடுத்தவனை மாட்டி விட்டுக்கிட்டே தெரியறது தானே. யுத்தத்துல ஏன்டா தோத்தோம்? ராணுவ தளபதி தான். யுத்தத்துல ஏன்டா தோத்தோம்? கியூ மேயர் தான். கியூ மேயர் எப்படா பொறுப்பாக முடியும்? இந்த ஆள் தான் அப்பப்ப அப்டேட் கொடுத்துக்கிட்டான், தேவையில்லாத வேலையை பார்த்துட்டான். அடுத்து யாருடா? வெளியுறவுத்துறை அமைச்சர் தான், ஒழுங்கா போய் ராஜதந்திர வேலையெல்லாம் பார்க்கல. அடுத்து இப்படி பட்டியல் போட்டுக்கிட்டே போலாம். ஒவ்வொருத்தனையா கை காட்டி தூக்கிக்கிட்டே வந்தாரு. இந்த உளவுத்துறை பையன் மட்டும்தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்னைக்கு நாள் குறிச்சிருக்காரு, இல்ல அவன் இவருக்கு நாள் குறிச்சிருக்காரான்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் கடைசியில ஐரோப்பாவுக்கு போய் நின்னுட்டாரு. நான் அமெரிக்காக்கெல்லாம் கனிம வளத்தை தரமாட்டேன், எங்களுது எவ்வளவு பெருசு, இது ஐரோப்பாவுக்கு தான் தருவேன், ஐரோப்பியர்கள் வாங்க, நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு. அட பாவி! தப்பி தவறி கூட நான் எடுத்து விக்கிறேங்கிற வார்த்தை வாயிலிருந்து வராது. நீ வா, நீ வா, நீ வா, என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தாடா அப்படின்னு சொல்லி உக்ரைன் மக்கள் தான் கேள்வி கேட்கணும். ஏன் அப்படின்னா இவர் இப்ப அமெரிக்கா வேண்டாம், ஐரோப்பாவுக்கு தான் கொடுப்பேன், ஐரோப்பா வந்து எடுத்துட்டு போங்க அப்படின்னு இருக்காரு. அமெரிக்கா ஒண்ணு இவர் சொன்னதை கேட்டு தலையாட்டி திரும்ப போயிடும். ஐரோப்பாவுக்கு கொடுக்குறேன்னு சொல்ற ஜெலன்ஸ்கியும் அட்ரஸ் இல்லாம போயிடுவாரு. இதை வாங்குறேன் இல்ல வாங்குவோமா அப்படின்னு கூடி பேசினாலே ஐரோப்பால பெரும் கலவரம் வெடிச்சு போயிடும். அப்பேற்பட்ட அண்ணன் அமெரிக்கா ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரை இவர் பாட்டு டிசைன் டிசைனா சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரஷ்யாவை சேலஞ்ச் பண்ணதுக்கே ஏதோ அமெரிக்கா அப்படி இப்படி பாதுகாப்பு கொடுத்து பயப்பிள்ளைய தேத்தி பாதுகாத்து வச்சிருக்கு. இப்ப அமெரிக்காவே சேலஞ்சு. இது எங்க கொண்டு போய் விடும்? ரொம்பலாம் நம்ம யோசிக்க வேணாம். பொசுக்குன்னு டிக்கெட்டை கிழிச்சு கையில கொடுத்துருவாங்க, போயிட்டு வா சாமி அப்படின்னு. ஆனா இவர் ஐரோப்பாவே மாட்டி விட்டார். அவனுங்க தான் கிழிச்சு எங்களை தொங்க விட்டாங்களே, இவன் தூக்கி போட்டு அந்த 2 பேப்பரையும் புதைக்காம விடமாட்டானே அப்படிங்கிற மாதிரி ஐரோப்பிய தலைவர்கள் மனநிலையும் வந்துருச்சு. ஆனா ஊரு பூரா வாய் பேசினார்கள்ல, இதை அனுபவிக்கட்டும். அனுபவிச்சா மட்டும்தான் அடுத்து குறைஞ்சது ஒரு 10 வருஷத்துக்காச்சும் வாயை திறக்காம இருப்பார்கள். அட்லீஸ்ட் 4 வருஷத்துக்காச்சும் வாயை திறக்க முடியாதுங்கிறது கன்ஃபார்ம் தான். நன்றி, வணக்கம்.